Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த அருமையான வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கவலைகள் அனைத்தும் இன்றோடு ஓடி போகும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல எல்லா மனிதர்களுடைய மனசுலயும் கவலைகள் இருந்துட்டு தான் இருக்கு. இந்த கவலைகள் எல்லாமே இன்றைய நாள்ல ஓடி போகும், மாறி போகும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. இப்போ இந்த வீடியோவை கூட நீங்க ஏதோ ஒரு கவலையில வர இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். உங்க வாழ்க்கையில கவலைகள்ல இருந்து விடுதலை ஆகணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நம்முடைய பாரங்களை, நம்முடைய வேதனைகளை நம்ம இறக்கி வைக்கணும். ஆனா நம்மள பல பேர் பண்ற வேலை என்ன தெரியுமா? ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்? ஒவ்வொரு நேரமும் நம்ம கவலைப்படும் போது தேவனுடைய ராஜ்யத்தை தேடு, எல்லாம் உன்னை விட்டுட்டு ஓடி போகும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேட மறந்தவர்களா? மனித வாழ்க்கையில உலக பிரகாரமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேடாம நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வாழும்போது சில கவலைகள் நம்மளை மேற்கொண்டுட்டு தான் இருக்கு. உண்மைதானே? இப்படி இந்த கவலைகள் நம்மளை மேற்கொள்ளும் போது மனிதனான நம்மள்கிட்ட பல பல சிம்டம்ஸ் காணப்படும். ஏன்னா பதட்டம் வரும், பயம் வரும். இப்படி பதட்டமும் பயமும் வர்றதுனால தன்னுடைய கடமைகளை வர ஒழுங்கா செய்ய மாட்டோம். எனி டைம் ஏதாவது நடக்கலை, நம்ம நினைக்கிற காரியங்கள் ஏதோ ஒன்று நடக்கலை, இல்லைன்னா பண கஷ்டம், இல்லைன்னா கடன் சுமை, இல்லைன்னா வியாதியை குறித்த ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு வேதனை, இல்லைன்னா ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு நம்ம வாழ்க்கையில நடக்கலை அப்படின்னா இது நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த ஒரு கவலை, இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம பிள்ளைகளை குறிச்ச ஒரு கவலை, ஏதோ ஒரு கவலை. இப்படி எது எடுத்தாலும் ஒரு கவலை வருது அப்படின்னா நம்ம ஆண்டவர் ராஜ்யத்தை தேட மறந்தவர்களா இருக்கிறோம்னு அர்த்தங்க. ஆமீன், ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ என்னுடைய ராஜ்யத்தை தேடு அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம உலக பிரகாரமான வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உலக பிரகாரமான செயல்கள் நடக்காம போகும்போது கவலை வருது, கூடவே ஏதோ ஒரு கஷ்டம் வரும்போது பயம் வருது. இப்படி கவலையும் பயமும் வரும்போது ராத்திரி வேளையில ஒழுங்கா தூங்குறது கிடையாது. நம்ம உடம்பு நம்மளே கெடுத்துக்கிற ஒரு சூழ்நிலை. இப்படி நம்ம இருக்கும்போது அங்க ஏதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்க போறது கிடையாது. இப்போ உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஏதோ ஒரு துன்பம் வந்துடுச்சுன்னு வைங்களேன், நீங்க கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. உங்க உடம்பு தான் கெட்டு போகும். உங்களுக்கு தான் நைட்டு வேலையில தூக்கம் வராது, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், கவலை கவலை அப்படின்னு சொல்லி அதை நினைச்சே நீங்க இருந்துட்டு இருக்கும்போது அன்றாட வேலைகள்ல கவனத்தை செலுத்தாம வாழ்க்கையில எனது கலங்கி போயிருக்கிற ஒரு சூழ்நிலையில நம்ம தள்ளப்படுவோம். அதனால கவலையில இருந்து நம்ம வெளியே வரணும்னா ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேடணும், ஆண்டவரோடு உறவாடணும், ஆண்டவரோடு ஜெபிக்கணும். நம்மள நிறைய பேர் என்னது ஜெபிக்க மறந்தவர்களா மாறிக்கிட்டு இருக்கோம். உலக பிரகாரமான அத்தனை காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், ஆனா ஜெபிக்க மறந்து போயிருக்கிறோம். இனி ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேடணும். கவலை வருதா, பயம் வருதா, ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நீ வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சாலும் நம்ம எல்லா குப்பையும் கொண்டு வந்து மனசுக்குள்ள வச்சு ஒவ்வொன்றையா திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி அது அப்படி ஆயிருமோ, இது அப்படி ஆயிருமோ, இல்லைன்னா இது நடந்துருமோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் பயந்து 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 இருக்கிற அந்த சூழ்நிலை. ஒரு வியாதி, ஒரு சாதாரண ஒரு வியாதி வந்திருக்கும். அந்த வியாதி ஒருவேளை பெரிய வியாதியா இருக்குமோ, டாக்டர் நம்மக்கிட்ட மறைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி எல்லாம் பயப்படுறது. அதே மாதிரி குழந்தைகளுடைய எதிர்காலத்தை குறிச்ச ஒரு பயம். என்னுடைய பிள்ளை நல்ல ஒழுக்கமான பிள்ளையா வளருமா, இல்லைன்னா என் பிள்ளை நல்ல பிள்ளையா வளராதா, நல்ல ஒரு வேலை கிடைக்குமா, வேலையை குறிச்ச ஒரு பயம். இப்படி அந்த பயத்தை எல்லாம் நம்ம ஆண்டவர் சமூகத்துல கொண்டு ஒப்படைக்கும் போது அந்த பாரத்தை, அந்த வருத்தத்தை எல்லாத்தையும் ஆண்டவர் படியில பாதத்துல கொண்டு நம்ம இறக்கி வைக்கும்போது அங்க நமக்கு என்னதாகுது? அமைதி பெருகுது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பயம் இருந்துன்னா, வேதனை இருந்துன்னா, ஐயோ நான் இதுல இருந்து எப்படி வெளியே வர போறேன், இந்த வாழ்க்கையில எனக்கு இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வாய்க்குமா? என் வாழ்க்கை இனி அவ்வளோதானா? என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, பயமா இருக்கு, கவலையா இருக்கு, கடன் பெருகிக்கிட்டே போகுது, இதுல இருந்து எப்படி நான் வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் கலங்கி போயிருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில எதெல்லாம் பயத்தை உண்டாக்குதோ, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில சஞ்சலத்தை உண்டாக்குதோ, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில கவலையை கொண்டு வருதோ, அதையெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல தெரிவிங்க. ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேடுங்க. இப்படி நீங்க ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேட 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 உங்க வாழ்க்கையில எதெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்றுவாரு. வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்க எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனா அவ்வளவுமே மாறி போகும், கடந்து போகும். உங்க வாழ்க்கையில பயங்கள் விலகி போகும். உங்க வருத்தம், உங்க பாரம் எல்லாம் ஆண்டவர் சமூகத்துல நீங்க தெரியப்படுத்த படுத்த படுத்த அத்தனை பிரச்சனைகளையும் மாறும். நீங்க ராத்திரி வேளையில கண்ணீர் வடிக்கிறீங்க, கவலைப்படுறீங்க, வேதனை அடைகிறீங்க, டென்ஷன் ஆகுறீங்க. இதனால உங்க வாழ்க்கையில நிம்மதியை இழந்து உங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு எண்ணங்களை, அன்றாட வாழ்க்கையில இருக்கிற அந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாம அனுதினமும் கண்ணீர் வடிக்கிற ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு அத்தனை சூழ்நிலைகளையும் ஆண்டவர் மாத்துவாரு. உங்க கவலைகள் அனைத்தும் இன்று மாறப்போகுது. அதுக்கு நீங்க ஆண்டவருடைய ராஜ்யத்தை தேடணும். ரெண்டாவது, உங்க வருத்தங்கள், பாரங்கள் எல்லாத்தையும் குப்பை மாதிரி மனசுக்குள்ள வைக்காம எல்லா ஆண்டவர் சமூகத்துல நீங்க சொல்லி, நீங்க ஆண்டவரிடத்துல நீங்க அதை தெரியப்படுத்தும் போது அதுல இருந்து ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் தருவாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஏதோ ஒரு கவலையில அப்பா, நான் அந்த கவலையிலிருந்து எப்படி வெளியே வருவேன், இது எப்படி என் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணீரோட காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்க கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தையும் நீங்க அறிவீங்க ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கவலைகளை முற்றிலுமாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவனுடைய ராஜ்யத்தை தேடு, இவைகளை எல்லாம் மாறும்னு சொல்லியிருக்கீங்கப்பா. உங்க ராஜ்யத்தை தேடுகிற அத்தனை பேரும் அவங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கவலைகளை முற்றிலுமாக நீங்கி அப்பா பெரிய விடுதலை அப்பா கிடைக்க நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க பயப்படுகிற, கலங்குகிற, கவலைப்படுகிற அந்த காரியத்தை ஒரு பெரிய விடுதலை தருவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.